வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad YouTube சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வணக்கம், என் பெயர் அருண் சுப்பிரமணியன். பாடலின் எண் எழுபது. விராலிமலை முருகனுக்கு அரோகரா. திருவிராலியூர் மேவு பெருமாளே, பரமஞான ஊர் பூத அருளாயோ. திருவிராலியூர் மேவு பெருமாளே, பரமஞான ஊர் பூத அருளாயோ. கரிபுராரி காமாரி திரிபுராரி தீயாடி கைலையாளி காபாளி களையோனி கரவு தாச நாசாரி பரசு பாணி பானாளி கணமொடாடி காயோகி சிவயோகி பரமயோகி மாயோகி பரியராஜடாசூடி பகருநாத மாஞானி பசுவேரி பரதமாடி காணாடி பரவயோதி காதீத பரமஞான ஊர் பூத அருளாயோ. சுருதியாடி தாதாவி வெறுவியோட மூதேவி துரக கோப மீதோடி வடமேரே சுழல வேலை தீமூள அழுதளாவி வாய்ப்பாரி சுருதினோடு சூர்மாள உலகேழும் திகிரி மாதிராவார திகிரி சாய வேதாள திரளினோடு பாரோடு கழுகாட செறிவு நாடு வாணீப கருணை மேரு வேபார திருவிராலியூர் மேவு பெருமாளே. திருவிராலியூர் மேவு பெருமாளே, பரமஞான ஊர் பூத அருளாயோ. திருவிராலியூர் மேவு பெருமாளே, பரமஞான ஊர் பூத அருளாயோ.
பரமயோகி மாயோகி பரியராஜடாசூடி பகருநாத மாஞானி பசுவேரி பரதமாடி காணாடி பரவயோதி காதீத பரமஞான ஊர் பூத அருளாயோ. திருவிராலியூர் மேவு பெருமாளே பரமஞான ஊர் பூத அருளாயோ. திருவிராலியூர் மேவு பெருமாளே பரமஞான ஊர் பூத அருளாயோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.